ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. நவகோள்களின் துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு இந்த வார ராசி பலன்கள் திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வார ராசி பலன் உங்களுக்கு என்ன சொல்கிறது? இந்த வார ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்குது? மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் வார வாரம் இந்த வாரம் எனக்கு இப்படி தாங்க இருக்கும், அடுத்த வாரம் எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குமா, அதுக்கு அடுத்த வாரம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த வார ராசி பலன். இந்த வாரத்துக்கும் உனக்கு இப்படி தான் இருக்கும், இதில் மாற்றம் வராது. ஸோ உனக்கு எப்படி இருக்கணும், இதை வந்து நீங்கள் ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு சாமி இப்படி தான் சொல்லியிருக்காங்க, ஸோ நமக்கு இது நடக்கும், இந்த மாதிரி இருக்கும், இந்த முயற்சிகளை நம்ம பண்ணினா நம்ம சிறப்பாக இருப்போம், இந்த முயற்சிகள் நம்ம எடுக்கலாம், இந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வரலாம், இந்த இடத்துல நம்ம பூஜைகள் செய்தால் விசேஷம், இந்த நேரத்தில் வீட்டில் நெய் தீபம் நம்ம கேட்டிருந்தால் விசேஷம் அப்படிங்கிறத நீங்கள் சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஏற்கனவே நிறையா தடங்கல்கள் தடைகள் எல்லாமே கடந்து தான் சில ராசிகள் எல்லாருமே வந்திருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போது இந்த வார ராசி பலன் என்று சொல்லும்பொழுது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில், அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரையில் எப்படி இருக்குது வாங்க தனித்தனியாக பார்ப்போம். எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குது, ப்ளஸ் மைனஸ் எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நடுவில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி நேயர்களை, இந்த வாரம் உங்களது தடைகளை உடைக்கும் வாரம். சில தடங்கல்கள்லாம் இருந்தது, சில பிரச்சனைகள்லாம் இருந்தது, அதெல்லாம் உடைச்சு அடுத்த லெவலுக்கு வரக்கூடிய நேரம். கைவிட்டது கை வந்து சேரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. கைவிட்டது கை வந்து சேரும். உங்களின் உயர்ந்த உங்களுக்கு உயர்த்த வரும் வாரம். நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது கொஞ்சம் உயர்வாக வரும். இந்த வாரம் மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ மார்கழி மாதம் வேறு ஆரம்பிச்சாச்சு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொஞ்சம் பிரச்சனைகளை சந்தித்த வாரமாக தான் இருந்தது, மாதமாக தான் இருந்தது. ஆனால் இந்த மார்கழி மாதம் கூட வந்து எப்படின்னா தடைப்பட்ட வேலைகள் திடீர் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வீட்டில் நல்ல செய்தி, விழா ஏற்பாடு, ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யணும் பண்ணணும்னா அதெல்லாம் நல்லபடியாக முடியும்.
பயணம் மூலமாக நல்ல லாபம் இருக்கும். அதே போல் சுற்றத்தாரிடம் நல்ல மரியாதை, நட்பு இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸில் புதிய கிளைண்ட்டை இந்த வாரத்துக்கான சில விஷயங்களை நல்ல விஷயமா நடக்கும். நெகட்டிவான விஷயங்களும் நான் சொல்கிறேன். கோபம் இருக்கும், உறவுகளில் சிறு சிறு விரிசல்கள் இருக்கும். வண்டி ஓட்டும்போது கவனம் தேவை. அது டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, அது கார் பஸ்ஸாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக போங்க. இந்த ராசியில் நான் பிறந்திருக்கேன்னு சொன்னால் நீங்கள் கவனமாக போங்க. உடல் சோர்வு ஏற்படும், அன்னெசரி செலவு இருக்கும், சிறு ஹெல்த் இஷ்யூ இருக்கும், அசிடிட்டி, ரெண்டாவது ஹெல்த் இஷ்யூ, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ பார்த்து என்ன செய்யணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்து இந்த வாரத்துக்கு கொஞ்சம் பார்த்துருங்க. கடந்த காலத்தில் தள்ளப்பட்ட இடம் இப்போது பிரகாசிக்க போகும். நீங்கள் செய்த ஒரு நல்ல கர்மா இப்போ உங்களுக்கு இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஸோ மேஷராசி பொறுத்தளவுக்கு கஷ்டமே வாழ்க்கைன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் தான் முதல் நட்சத்திரம், முதல் ராசி நீங்கள் தான். பரணி நட்சத்திரம் மேஷராசி, அடுத்து கிருத்திகை நட்சத்திரம் மேஷராசி இருக்குது, அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி, முதல் ராசி மேஷராசி. அதுலேருந்து தான் எல்லாமே ஆரம்பம். உங்களுக்கு மேல் அதிகாரிகள் உங்களை எப்படின்னா ரொம்ப closely they will watch. So கொஞ்சம் கவனமாக வேலை செய்யுங்க. புதிய ப்ராஜெக்ட், ரெஸ்பான்சிபிலிட்டி இது எல்லாமே இருக்கும். பல மாதமாக சில வேலைகள் தடங்களாக இருந்தது எல்லாமே இனிமேல் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த வாரத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அலுவலகத்திலும் அரசியல் பேச்சு நடைபெறும், அரசியல் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. IT, finance, police, army sector இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய வாரமாக இருக்கும். அவசர முடிவு, ரெசிக்னேஷன், நான் இப்போ நான் ரெசிக்னேஷன் கொடுத்துட்றேன், இப்போ நான் வேலையை விட்டு போயிடுறேன், தயவு செய்து இந்த மாதிரியான முடிவுகளை எடுக்காதீர்கள். இது கொஞ்சம் பிரச்சனையை உண்டு பண்ணும் இந்த வாரத்திற்கான பலன்கள். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய கிளைண்ட்டு, ஓல்டு பேமெண்ட்டு இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் டென்ஷன் குறையும். ஓல்டு பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் அதிகமான ஆர்டர்ஸ்லாம் வரும். Real estate, loan, share market மீடியமான பாசிட்டிவான சில விஷயங்கள் இருக்கும். சேல்ஸ் இம்ப்ரூவ் இருக்கும். அதே போல் மெஷினரி, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையெல்லாம் கொஞ்சம் லக்காக இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். இந்த fake offers, quick money இதிலெல்லாம் பார்க்காதீங்க, போய் மாட்டிக்காதீங்க, பிரச்சனை வரும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தொலைதூர உறவினர் நல்ல செய்தி, வீட்டில் மகிழ்ச்சி, ஓரளவுக்கு நிறைய சந்தோஷங்கள்லாம் இருக்கும். பேரண்ட்ஸோட ஹெல்த் இம்ப்ரூவாக இருக்கும். சண்டைகள் இருந்தாலும் சமாதானமாகும். வாழ்க்கையில் எக்ஸ் கிட்ட இருந்தெல்லாம் உங்களுக்கு மெசேஜ் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நீங்கள் மேஷராசியாக இருப்பேன். நீங்கள் உங்களுடைய காதலனோ காதலிக்கோ கிஃப்ட் கொடுக்கறதுக்கோ முயற்சி எடுப்பீங்க. திருமண முயற்சியில் ஒரு நேர்மறை முடிவு இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதக பொருத்தம் நல்லபடியாக வரும். என்கேஜ்மெண்ட் ஆக ஃபிக்ஸ் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. பேங்க் பேலன்ஸ் உயரும், லோன் அப்ரூவல் சான்சஸ் இருக்கும். அதே போல் வீடு, வாகனங்கள் வாங்கி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தான் வரும். ஸோ சொத்து விவகாரத்தில் நல்ல கவனம் தேவை. முன்னேற்றமாக இருக்கும். பழைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நல்லா கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய சொத்து விஷயங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். கேஸ், அசிடிட்டி, தலை சுற்றல், ஸ்லீப்பிங்னஸ் இது எல்லாமே இருக்கும். ஆனால் பெரிய ஹெல்த் இஷ்யூவாக எதுவும் இருக்காது. கொஞ்சம் இந்த வாரம் நார்மலாக போகும். இருந்தாலும் உடல்நிலையில் கவனமாக இருங்க. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு போயிட்டு வாங்க டைம் கிடைக்கும் போது. மேஷராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கும் போது முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுங்க. அங்கார பகவானுக்கு நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய் பகவானுக்கு தெற்கு திசை நோக்கியோ அல்லது வடக்கு திசை நோக்கியோ ஒரு நெய் தீபம் ஏற்றி வைங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இந்த வாரம் உங்கள் ஒரு முடிவு உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது. தயக்கம் வேண்டாம். இப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுக்க போறீங்க இந்த வாரத்தில். அந்த முடிவை நீங்கள் தயக்கம் இல்லாமல் எடுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன். இதுவரையில் நாம் பார்த்தது வார ராசி பலன். திங்கக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இது எல்லாமே பொது பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறுபடும். அப்படி மாறுபடக்கூடிய நேரத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த டைமில் ஒரு வீடியோ கால் பண்ணி, சாமி என்னுடைய ஜாதகம் அனுப்பியிருக்கேன், இதுதான் என்னுடைய ஜாதகம், இந்த ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி என்ன, இந்த தசாபுக்தினால எனக்கு என்னென்ன பலன்கள் வரும், என்னுடைய ப்ளஸ் மைனஸ் என்ன, வாழ்க்கையில் நான் எதை கற்றுக்கணும், எதை மறக்கணும், எப்படி இருக்கும், எனக்கு நேரம் நன்னா இருக்கா, அடுத்தடுத்து இந்த வார ராசி பலன் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது 2026 எனக்கு எப்படி இருக்கும், ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க முதல்ல. அந்த டைம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கக்கூடிய நேரம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 45 நிமிஷமாவது நீங்கள் என்கிட்ட ஒரு வீடியோ காலில் பேசுகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் என்ன கேட்க வரீங்க அப்படிங்கிறது புரியும். நம்ம அந்த கான்வர்சேஷன் உங்களுக்கு கிளியராக இருக்கும். அடுத்து நீங்கள் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சிடலாம். அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஸோ நீங்கள் கால் பண்ணுங்கள், என்கிட்ட நீங்கள் நேரடியாக பேசுங்க.